இதுவரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் இருந்த குடும்ப பிரச்சனை சட்ட பிரச்சனையாக மாறியிருக்கிறது. அப்படின்னா இதற்கு தீர்வு என்ன? தனியா என்டிஏவோட கூட்டணி வச்சுக்கலாம், அதே என்டிஏல அன்புமணியும் தனியா கூட்டணி வச்சுக்கலாம், ரெண்டு பேரும் தனித்தனியா பேரம் பேசி சீட்டு வாங்கலாம். இதுதான் ஐடியல் ஆப்ஷன். துப்பாக்கி குண்டு கழுத்தை துளைத்த அதே நேரத்தில் துப்பாக்கி வன்முறை தொடர்பாக கிர்க் உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார். ஒரு முறை சார்லி கிர்க்கிடம், உங்களது 10 வயது மகள் பாலியல் வன்கொடுமையால் கருவுற்றால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டதற்கு, அந்த குழந்தையை என் மகள் பெற்றெடுக்க வேண்டும் என்பேன், கருக்கலைப்பை ஆதரிக்க மாட்டேன் என்றார்.
It's no, but it's a real life scenario that happens to many people.
To answer the, okay, well, calm down. The answer is yes, the baby would be delivered.
Oh.
அமெரிக்காவில் எக்ஸ்ட்ரீம் நேஷனலிசத்துக்கும் மாடரேட் நேஷனலிசத்துக்கும் இடையே முரண்கள் கூர்மையடைந்துள்ளன. அதன் வெளிப்பாடுதான் சார்லி கிர்க் படுகொலை.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். அன்புமணியை நீக்கியது செல்லுமா?
வணக்கம் நண்பர்களே. பாட்டாளி மக்கள் கட்சி குழப்பம் புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் நிலையிலிருந்தும் அன்புமணியை நீக்குவதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரும் அன்புமணியின் தந்தையுமான மருத்துவர் ராமதாஸ் வியாழக்கிழமை அறிவித்திருக்கிறார். தைலாபுரம் தோட்டத்தில் வியாழக்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்படுவதாக கூறி அன்புமணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை செய்து அதன் பேரில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அதற்கு பதிலளிக்க செப்டம்பர் 10ஆம் தேதி வரை அவருக்கு அவகாசம் தரப்பட்டிருந்தது. ஆனால் அவர் எந்த பதிலும் தரவில்லை. ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் 16 குற்றச்சாட்டுகளுக்கும் பதிலளிக்க 2 முறை அன்புமணிக்கு அவகாசம் வழங்கப்பட்டது. ஆயினும் அவர் எந்த விதமான விளக்கமும் பதிலும் தரவில்லை.
கட்சி விதிகளின்படி 2 முறை அவருக்கு கடிதங்கள் அனுப்பிய ஒழுங்கு நடவடிக்கை குழு 2 முறை கூடி விவாதித்தது. எந்த பதிலும் அனுப்பவில்லை. கடிதத்தை மட்டும் வாங்கி கொண்டார்கள். ஆனால் பதில் எதுவும் சொல்லவில்லை, அனுப்பவில்லை, நேரிலும் வரவில்லை, தொலைபேசியிலும் பேசவில்லை.
இதனால் அவர் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் தான் செய்த தவறுகளாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்று தெரிகிறது. கட்சி தொடங்கப்பட்டது முதல் இன்று வரை யாரும் செய்யாத மிக மோசமான செயலை அன்புமணி செய்திருக்கிறார். அவரது அந்த செயல் கட்சியை அழிக்கும் முயற்சியாகும். எனவே கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டுள்ள அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் தலைவர் பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நீக்கியுள்ளேன் என்றார் ராமதாஸ்.
மேற்படி மருத்துவர் இரா அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்று முடிவு செய்து நீக்கப்படுகிறார். மேலும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து எந்த நிமிடம் முதல் அவர் நீக்கப்படுகிறார்.
அன்புமணியை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் என்னால் வளர்க்கப்பட்டவர்கள். எனவே மனம் திருந்த வாய்ப்புள்ளவர்களை மன்னிக்க தயாராக இருக்கிறேன். பழக்கருப்பையா போன்ற மூத்தவர்கள் அறிவுரைகளை எல்லாம் அன்புமணி புறந்தள்ளி உள்ளார். ராமதாஸ் என்ற தனிமனித உழைப்பால் உருவான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. மகனாக இருந்தாலும் அதில் உரிமை கோர முடியாது. அன்புமணி வேண்டுமானால் தனியாக கட்சி தொடங்கிக் கொள்ளலாம்.
அவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்துக் கொள்ளலாம். இது ஒரு தனி மனிதர் ராமதாஸ் ஆரம்பித்த கட்சி. அதனால் இதில் உரிமை கொண்டாட யாருக்கும் உரிமை இல்லை. அது பிள்ளையாக இருந்தாலும் அல்லது மற்றவர்களாக இருந்தாலும் இது உரிமை கொண்டாட முடியாது.
செயல் தலைவர் பதவியை யாருக்கு எப்போது வழங்க வேண்டும் என்பதை நானே முடிவு செய்வேன் என்றார் ராமதாஸ். அதே நேரம் பொதுக்குழுவால் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட அன்புமணியை நீக்குவதற்கு நிறுவனர் ராமதாசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று அன்புமணி தரப்பை சார்ந்த செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் கே பாலு தெரிவித்திருக்கிறார்.
கட்சியினுடைய விதிகளின்படி கட்சியினுடைய நிறுவனருக்கு நிர்வாக பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் என்பது வழங்கப்படவில்லை. எனவே இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு என்பது கட்சி விதிகளுக்கு எதிரானது.
இது தொடர்பாக சென்னையில் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி மாமல்லபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. அதில் கட்சி தலைவர், செயலர், பொருளாளர் ஆகிய 3 பேரின் பதவிக்காலத்தை 2026 ஆகஸ்ட் வரை நீட்டித்து தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. பொதுக்குழுவுடைய முடிவுகளை இந்திய தேர்தல் ஆணையமும் அங்கீகரித்திருக்கிறது.
2026 ஆகஸ்ட் மாதம் வரை நீட்டித்து தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அந்த தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்களால் ஒட்டுமொத்தமாக ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானம் அன்று வெளியிடப்பட்டது. தேர்தல் ஆணையம் முறையாக எங்களுக்கு தலைவர், செயலாளர், பொருளாளருக்கான அந்த பதவியை அங்கீகாரம் செய்து அதனுடைய பதவி காலத்தை அடுத்த ஆண்டு 2026 வரை நீட்டித்திருக்கிறார்கள்.
அதன்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணி, பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணன், பொருளாளராக திலகபாமா ஆகியோர் தொடர்கிறார்கள். அவர்களை தவிர நான் தான் தலைவர், செயலர், பொருளாளர் என்று வெளியிடப்படக்கூடிய அறிவிப்புகள் அனைத்தும் கட்சி விதிகளுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் எதிரானவை.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணன் அவர்களும் பொருளாளராக திலகபாமா அவர்களும் தொடர்கிறார்கள். நான் தான் தலைவர், நான் தான் செயலாளர், நான் தான் பொருளாளர் என்று வெளியிடக்கூடிய அறிவிப்பு என்பது கட்சியினுடைய விதிகளுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் எதிரானது.
நிறுவனர் ராமதாசின் அறிவிப்பு கட்சியை கட்டுப்படுத்தாது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக அன்புமணியே தொடர்கிறார் என்றார் செய்தி தொடர்பாளர் கே பாலு. இந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உள் முரண்பாடு உச்சத்தை தொட்டிருக்கிறது. ஆக்சுவலா இதுக்கான சிம்டம் நேற்றைக்கு முன்தினமே ஆரம்பமாகிவிட்டது. ஜஸ்ட் 2 டேஸ்க்கு முன்னால திடீர்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல ராமதாஸ் தரப்பு வந்து ஒரு கேவியட் தாக்கல் பண்ணாங்க. அந்த கேவியட்ல என்ன கூறப்பட்டிருந்தது அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் தரப்புல இருந்து ஏதேனும் ஒரு வழக்கு நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டால், தொடுக்கப்பட்டால் எங்கள் தரப்பை கேட்காமல் அந்த வழக்கை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இம்மிடியட்டா ரொம்ப பிரிகாஷனரி மெஷரா ஒரு கேவியட்டை தாக்கல் பண்ணாங்க. இந்த கேவியட்டை தாக்கல் பண்ணப்பே நான் யோசிச்சேன், அடுத்த 24 மணி நேரத்துல ஏதோ ஒன்று விபரீதமாக நடக்கும் அப்படின்னு. இல்லைன்னா கேவியட்டை தாக்கல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இவ்வளவு தூரம் நடந்திருக்க இந்த டெவலப்மெண்ட்ஸ் டோட்டல் இம்ப்ளிகேஷன் என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்கி விட்டதாக ராமதாஸ் கூறுகிறார். ராமதாஸால நீக்க முடியாது அப்படின்னு சொல்லி பாலு சொல்லுகிறார். அப்படின்னா இந்த ரெண்டு பேர் சொல்றதுல எது நிஜம், எது சரி? அன்புமணி நீக்கப்பட்டது செல்லுமா செல்லாதா? அப்படின்னா இதை யாரு தீர்மானிக்கிறது? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பைலாஸ் என்ன சொல்லுகிறதோ அதுதான் ஃபைனல் சே. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பைலாஸ் என்ன அப்படிங்கறத பற்றி இங்க இருக்க யாருக்குமே ஒரு கிளியர் ஐடியா இல்லை. அது நிறுவனர் ராமதாஸுக்கு தெரிந்திருக்கலாம், இல்லாட்டி அன்புமணிக்கு தெரிந்திருக்கலாம். பல பேருக்கு அந்த பைலாஸுடைய காப்பீஸே கிடையாது. ஆனா நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, பொதுக்குழுவால தலைவர் தேர்ந்தெடுக்கப்படணும், அப்புறம் தலைவரால மற்றவர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். இப்ப அது உண்மை அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் எந்த பக்கம் இருக்காரோ அதுதான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி என்று கருதப்படும். இப்ப எதுவாயினும் ராமதாஸ் அவர்களுடைய நடவடிக்கையை எதிர்த்து அன்புமணி தரப்பு நிச்சயமா கோர்ட்டு கதவை தட்டும். அதனால்தான் கோர்ட்டுக்கு ஒரு நாள் முன்னாலேயே போய் ராமதாஸ் தரப்பு வந்து ஒரு கேவியட் ஃபைல பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இதனுடைய டோட்டல் இம்ப்ளிகேஷன், இதுவரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் இருந்த குடும்ப பிரச்சனை சட்ட பிரச்சனையாக மாறியிருக்கிறது. அப்படின்னா இதற்கு தீர்வு என்ன? கோர்ட்டு சொல்லணும், தேர்தல் ஆணையம் சொல்லணும். இப்ப கோர்ட்ல இவங்க ஃபைல் பண்ணுவாங்க, அந்த கோர்ட்டு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடும். ஏன்னா இப்படி ராமதாஸ் எடுத்த நடவடிக்கையை தொடர்ந்து இப்ப அடுத்தடுத்து கேள்வி நிறைய வரும். என்னன்னா அப்படின்னா இப்ப உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி எது? ராமதாஸ் தலைமையிலானதா, அன்புமணி தலைமையிலானதா? அப்படின்னா அதை தொடர்ந்து இந்த மாம்பழம் சின்னம் யாருக்கு?
அது ராம்தாஸ் தரப்புக்கா அன்புமணி தரப்புக்கா? இவ்வளவு இருக்கு. அப்ப யாருக்கு எந்த சின்னம் அப்படிங்கறத யார் டிசைட் பண்ணுவா? எப்போதுமே தேர்தல் ஆணையம் தான் டிசைட் பண்ணும். தேர்தல் ஆணையம் என்ன விதமா டிசைட் பண்ணும் நமக்கு தெரியாது. ஆனால் சில முன்னுதாரணங்கள் உண்டு. கடைசியா நமக்கு தெரிந்த முன்னுதாரணம், மகாராஷ்டிரத்துல சிவசேனை உடைந்து ஏக்நாத் ஷிண்டே தலைமையில ஒரு சிவசேனை வெளியே வந்தது. அப்போ தேர்தல் ஆணையம் எதை வைத்து முடிவு செய்தது? நிர்வாகிகள்ல பெரும்பாலானவர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள், எம்பிக்கள்ல பெரும்பாலானவர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள், எம்எல்ஏக்கள்ல பெரும்பாலானவர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள், இதை வச்சு கணக்கு போட்டு ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனை தான் உண்மையான சிவசேனை என்று தீர்ப்பு வழங்கி ஏக்நாத் ஷிண்டேவுக்கு சிவசேனையினுடைய பாரம்பரிய சின்னத்தையும் வழங்கியது. இப்ப அது போல ஒரு கணக்கு போட்டால் அநேகமா வரக்கூடிய தீர்ப்பு அன்புமணிக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் அன்புமணி வந்து இப்படி ஒரு ஐடியாவோட செயல்பற்ற கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் ராம்தாஸ் அவர்கள் நேற்று செய்தியாளர் கூட்டத்துல பேசுறப்போ அன்புமணி வேண்டுமானால் வேறு கட்சியை தொடங்கிக் கொள்ளட்டும் அப்படிங்கிற. இதுல ராம்தாஸ் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இது நான் ஆரம்பிச்ச கட்சி, இது மகனாக இருந்தாலும் உரிமை கிடையாது அப்படின்னு. ஆக்சுவலா அந்த ஒரு விஷயத்தை மறந்து விட்டார். கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சுட்டா ஆரம்பிச்சவருக்கு கூட உரிமை கிடையாது. அதுதான் உண்மை. பொதுவெளிக்கு வந்து விட்ட எந்த ஒரு அமைப்பும் அந்த தொடங்கியவருக்கு மட்டுமே உரிமையானது கிடையாது. அப்படின்னா எது உரிமை எது உரிமை இல்லை அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஆவணம் எதுன்னா அந்தந்த கட்சிக்கு உண்டான பைலாஸ். அந்த பைலாஸ் தான் அந்த கட்சியுடைய கான்ஸ்டிடியூஷன். அது என்ன சொல்லுகிறதோ அதன்படித்தான் எல்லாமே நடக்கணும், நடக்கும். இப்ப இவ்வளவு பேசுகிற ராம்தாஸ் அவர்கள் கட்சியுடைய பைலாஸை அவர் பகிரங்கப்படுத்த வேண்டும். பொது வெளியில அது என்னன்னு பார்வைக்கு உட்படுத்தணும். அவங்களுடைய வெப்சைட்ல ஏதோ உள்ள போடட்டும். போட்டு அந்த பைலாஸை படிக்கிறப்போ என்ன ஏதுன்னு எல்லாருமே தெரிந்து கொள்வார்கள். ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். அதனால இப்ப கடைசியா இது கோர்ட்டுக்கு வந்தாச்சு. தீர்ப்பு சொல்லுகிற இடத்துல யாருன்னு தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தேர்தல் ஆணையமும் வந்தாச்சு. இப்போ இத எலக்டோரல் பாலிடிக்ஸோட கனெக்ட் பண்ணி நம்ம புரிஞ்சுக்க முயற்சி செய்யலாம். இப்ப இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பட்டாங்க. அநேகமா இப்போதைக்கு ஒண்ணு சேருவாங்க போல தெரியல. இந்த தேர்தலை இப்ப வர இருக்கும் 2026 தேர்தலை பிளவுண்ட நிலையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்கொள்ளும்னு நான் நினைக்கிறேன். அப்படிங்கிறப்போ இப்ப நாளைக்கு தேர்தல் ஆணையமே அன்புமணிக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கி மாம்பழம் சின்னத்தை அன்புமணிக்கே கொடுக்கிறதுன்னு வைத்துக் கொள்வோம். அப்படியே இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் யார் பக்கம் இருப்பார்? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வந்திருக்கக்கூடிய, பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிக்கக்கூடிய பொதுஜனங்கள், திருவாளர் பொதுஜனம், அவங்க யார் பக்கம் இருப்பார்? இது ஒரு முக்கியமான கேள்வி. பரவல நான் பேசின அளவுல எனக்கு கிடைக்கக்கூடிய இன்புட் என்னன்னா, நிறுவனர் ராம்தாஸ் அவர்கள் மீது வன்னிய சமூகத்தினருக்கு பெரிய மரியாதையும் மதிப்பும் உண்டு. ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு செங்கலா எடுத்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கின காலத்திலிருந்து அவர்கள் பார்த்து வந்திருக்கிறார்கள். அதனால வன்னியர்கள் தரப்புல ஒரு மரியாதைன்னு பார்த்தால் பெருமதிப்புக்குரியவராக ராம்தாஸ் அவர்கள் தான் இருக்கிறார். அன்புமணிக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய மரியாதை கிடையாது அப்படின்னு பல பேர் சொல்ல நான் கேள்விப்படுகிறேன். சோ இப்ப அந்த கணக்குப்படி பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பட்டு ஓட்டு பிரிந்தால் அந்த பெருமளவு ஓட்டு நிறுவனர் ராமதாஸை நோக்கி கூட நகர்வதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. கூட்டி கழிச்சு பார்த்தா மொத்தத்துல பாதிப்பு யாருக்குன்னா என்டிஏவுக்கு. என்டிஏல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு கட்சி 2026 தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிற போது இரண்டாக பிளவுபட்டு ஒரு தெளிவற்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது அப்படிங்கிறது கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு. ஆனால் இந்த பாதிப்பை சரி செய்யவும் நேரடியாக களத்துல இறங்கி இவர்களுக்கு இடையில் ஒற்றுமையை ஏற்படுத்தவும் இதுவரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிடம் இன்னும் நேரடியாக முயற்சி செய்யவில்லை. ரொம்ப முன்னால குருமூர்த்தி அவர்கள் அனுப்பப்பட்டிருந்தார். அதுக்கப்புறம் பெரிய முயற்சி எதுவும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. ஆனால் அந்த முயற்சி திரைமறைவில் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எதுவா இருந்தாலும் இப்ப இருக்கிற நிலை அப்படியே தொடர்ந்தால் என்டிஏவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும், அது உறுதி.
ராமதாசும் அன்புமணியும் பிரிந்திருந்தாலும் அவர்கள் ஒரே கூட்டணியில் ஏன் இருக்க முடியாது?
கரெக்ட், நல்ல கேள்வி. அதற்கும் சாத்தியம் உண்டு. அரசியல்ல எல்லாத்துக்குமே சாத்தியம் உண்டு. இப்ப இந்திய கூட்டணி அப்படிங்கிற பேர்ல ஒரு கூட்டணி இருக்கிறது. அந்த கூட்டணியில பல கட்சிகள் இருக்கின்றன. கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகள் தான். ஆனா கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகளே பல்வேறு மாநிலங்களை ஒன்றுக்கொன்று எதிர்த்து போட்டியிடுகின்றன. அதே போல தங்களுக்குள் முரண்பட்டு பிளவுண்டு இருக்கக்கூடிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஃபேக்ஷன்ஸ் ஒரே கூட்டணிக்குள்ள அகாமடேட் ஆகலாம், அதுவும் சாத்தியம்தான். இப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அன்புமணியையும் ராமதாஸ் அவர்களையும் ஒண்ணு சேர்க்கவே முடியல அப்படின்னா அவங்கள அந்த ஒரு எல்லைக்கு மேல வலியுறுத்தாம ரெண்டு பேரையும் தனித்தனியா என்டிஏவுக்குள்ள அகாமடேட் பண்றதுக்கான முயற்சியை மேற்கொள்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதுதான் ஒரே வழி. அவருக்கும் கொஞ்சம் சீட்டை கொடுக்கலாம், இவருக்கும் கொஞ்சம் சீட்டை கொடுக்கலாம். பொதுவா பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்திருந்தால் என்ன சீட்டு கொடுத்திருப்பாங்களோ அதை வந்து பகுத்து ஏதேனும் கொடுக்கலாம். அப்படி கொடுத்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஸ்ட்ரென்த் என்டிஏவுக்குள்ள வர்ற மாதிரி ஒரு ஏற்பாடை செய்யலாம். அதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஒருவேளை ராமதாஸ் கூட்டணி விஷயத்தில் வேறு மாதிரி சிந்தித்தால்?
அவர் வேறு மாதிரி என்ன சிந்திப்பாரு? என்டிஏ வேண்டாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அவருக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் ரெண்டே ரெண்டு. ஒன்னு விஜய் பக்கம் போகணும், இல்லைன்னா டிஎம்கே பக்கம் போகணும். டிஎம்கே பக்கம் போனால் அங்க திருமாவளவன் இருக்கிறார்.
இப்ப டிஎம்கே தலைமை கொடுக்கிற அழுத்தத்தின் காரணமாக திருமாவளவன் ராமதாஸை ஏற்றுக்கொள்ள சம்மதித்தாலும் களத்துல ராமதாசனுடைய தொண்டர்களும் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்களும் ஜெல்லாவாங்களா? களத்துல என்னைக்காவது அவங்க செட்டில் ஆவாங்களா? அது ஹைலி டவுட்ஃபுல். அதனால டிஎம்கேயோட கூட்டணி வைத்தாலும் ராமதாஸுக்கு பெரிய பலன் ஏற்படாது. இது ஒண்ணு. சரி, அடுத்த ஆப்ஷன் விஜயோட அவர் கூட்டணி வைப்பாரா? வைக்கலாம். ஆனால் விஜய்க்கு என்ன ஓட்டு கிடைக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆளாளுக்கு சொல்றதுதான். பல சர்வேஸ் எல்லாம் வந்திருக்கு. அந்த சர்வே அடிப்படையில எதோ சொல்றாங்க, இவருக்கு 20% கிடைக்கும், 25% கிடைக்கும், 15க்கு மேல போக மாட்டான், ஆளாளுக்கு சொல்றாங்க. பட் என்ன பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறது விஜய்க்கே தெரியாது. தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கே தெரிய போகுது. அப்போ அவருக்கு என்ன ஓட்டு இருக்குன்னே தெரியாத நிலையில அவரோட கூட்டணி வைக்கிறது ரொம்ப ரிஸ்கியான விஷயம். அப்படிங்கிறப்போ ராமதாஸ்க்கு பாதுகாப்பான கூட்டணி அப்படிங்கிறது என்டிஏவா தான் இருக்க முடியும். சோ அவர் தனியா என்டிஏவோட கூட்டணி வச்சுக்கலாம், அதே என்டிஏல அன்புமணியும் தனியா கூட்டணி வச்சுக்கலாம். ரெண்டு பேரும் தனித்தனியா பேரம் பேசி சீட்டு வாங்கலாம். இதுதான் வந்து ஐடியல் ஆப்ஷன்.
அமெரிக்காவில் அரசியல் படுகொலைகள் அதிகரித்துள்ளனவே.
அமெரிக்காவின் தீவிர கிறிஸ்தவ வலதுசாரி ஆர்வலரும் அதிபர் ட்ரம்பினுடைய தீவிர ஆதரவாளருமான 31 வயது சார்லி கிர்க் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த நாட்டின் யூட்டா மாகாணம் ஓரம் நகரில் உள்ள யூட்டா பள்ளத்தாக்கு பல்கலைக்கழகத்தில் புதன்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றி கொண்டிருந்த போது அந்த பகுதியில் இருந்த கட்டடத்தின் கூரையிலிருந்து மர்ம நபர் ஒருவர் கிர்க்கை நோக்கி துப்பாக்கியால் சுட்டார். ஒரே ஒரு குண்டு அவரது கழுத்தை துல்லியமாக துளைத்தது. தாக்குதல் நடத்திய நபர் சம்பவ இடத்தில் நிலவிய கூச்சல் குழப்பத்தை பயன்படுத்தி அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். சுடப்பட்ட சார்லி கிர்க் உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக மருத்துவர்கள் அறிவித்தனர். இது தொடர்பாக சமூக ஊடகங்களில் வெளியான வீடியோக்களில் வெள்ளை நிற கூடாரம் போன்ற மேடையில் நாற்காலியில் அமர்ந்தபடி கிர்க் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு துப்பாக்கி குண்டு அவரது கழுத்தின் பக்கவாட்டில் சீறி பாய்கிறது. துப்பாக்கி குண்டு கழுத்தை துளைத்த அதே நேரத்தில் துப்பாக்கி வன்முறை தொடர்பாக கிர்க் உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார். துப்பாக்கியால் சுட்ட நபரை போலீசார் தேடி வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இது குறித்து யூட்டா மாகாண ஆளுநர் ஸ்பென்சர் காக்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், இந்த சம்பவம் நடந்துள்ள தினம் யூட்டா மாகாண வரலாற்றில் ஒரு கருப்பு தினம். இது அமெரிக்காவுக்கு மிகவும் சோகமான நாளாகும். இது ஓர் அரசியல் படுகொலை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
This is a dark day for our state. It's a tragic day for our nation. And I want to be very clear that this is a political assassination.
இந்த படுகொலை குறித்து கருத்து தெரிவித்துள்ள ட்ரம்ப், உண்மையை காக்க சார்லி கிர்க் உயிர் தியாகம் செய்திருக்கிறார் என்று குறிப்பிட்டார். இனி சார்லி கிர்க் பற்றி பார்ப்போம். 31 வயதான சார்லி கிர்க் அமெரிக்காவின் சிகாகோ நகரில் பிறந்து வளர்ந்தவர். அவர் பழமைவாத சிந்தனையாளர். அமெரிக்காவின் முக்கிய வலதுசாரி அரசியல் பிரமுகர்களில் ஒருவராக அறியப்படுகிறார். எழுத்தாளர், பேச்சாளர், வர்ணனையாளர் என பன்முகத்தன்மை கொண்டவர். சில காலம் தேசிய கொள்கைக்கான கவுன்சிலிங் உறுப்பினராக இருந்திருக்கிறார். சார்லிக்கும் ட்ரம்புக்கும் இடையே நீண்ட நட்பு உண்டு. 2016 முதல் இந்த நட்பு மிகவும் வலுவானது. ஒரு முறை சார்லியை ட்ரம்ப் ஒளியின் போராளி என்று புகழ்ந்தது நினைவு கூறத்தக்கது. 2024 அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது மீண்டும் அமெரிக்காவை வலிமையானதாக மாற்றுவோம், make America great again, MAGA என்கிற பிரச்சாரத்தை முன்னெடுக்க ட்ரம்ப் தூண்டுகோலாக இருந்தவர் சார்லி. சர்வசாதாரணமாக வெள்ளை மாளிகைக்கு சென்று ட்ரம்பை சந்திக்கக்கூடியவர். அண்மையில் ட்ரம்புடன் அவர் கோல்ஃப் விளையாட்டில் ஈடுபட்ட வீடியோக்கள் வைரலாகின. கருக்கலைப்புக்கு எதிராக தீவிரமாக பிரச்சாரம் செய்து வந்தவர் சார்லி கிர்க் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் எந்த அளவுக்கு பழமைவாதி என்றால், ஒரு முறை சார்லி கிர்க்கிடம் உங்களது 10 வயது மகள் பாலியல் வன்கொடுமையால் கருவுற்றால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டதற்கு, அந்த குழந்தையை என் மகள் பெற்றெடுக்க வேண்டும் என்பேன், கருக்கலைப்பை ஆதரிக்க மாட்டேன் என்றார்.
So if you had a daughter and she was 10 and she got raped and she was going to give birth and she would, no, wait, oh, and she was going to give birth and she was going to live.
Well, I do have a daughter.
Would you want her to go through that and carry her rapist's baby?
Well, that's awfully graphic. To answer the, okay, well, calm down.
It's no, but it's a real life scenario that happens to many people.
The answer is yes, the baby would be delivered.
Oh.
அந்த அளவுக்கு சார்லி கிர்க் ஒரு தீவிர கிறிஸ்தவ வலதுசாரி. அதே போல 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் வசீகரம் குறைந்துவிடும், கருத்தடை செய்வதால் பெண்கள் கோபாவேசம் நிறைந்தவர்களாக கசப்பானவர்களாக மாறிவிடுவார்கள் என்றெல்லாம் விமர்சித்திருக்கிறார். சார்லி கிர்க் துப்பாக்கி கலாச்சாரத்தையும் ஆதரித்து பேசியவர். சில துப்பாக்கி வன்முறைகள் சரிதான் என்றும் கூறியவர். அப்படி பேசிய சார்லி கிர்க் இப்போது துப்பாக்கி சூட்டுக்கே பலியாகி இருக்கிறார். அவருக்கு ஒரு மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர். சார்லி கிர்க் 2021 எரிகா ஃப்ராட்ஸ்வே என்கிற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். எரிகா அழகி போட்டியில் பட்டம் வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியல் வன்முறைகள் அண்மை காலமாக அமெரிக்காவில் அதிகரித்து வருகின்றன. அதிபர் தேர்தலின் போது ட்ரம்பை கொல்லுவதற்கு பல முயற்சிகள் நடந்தன. அவர் நூலிழையில் உயிர் தப்பினார். மினிசோட்டா மாகாண பேரவை உறுப்பினர் மெலிசா ஹார்ட்மேனும் அவரது கணவரும் கடந்த ஜூன் மாதம் படுகொலை செய்யப்பட்டனர்.
பென்சில்வேனியா ஆளுநர் ஜோஷ் ஷாஃபிரா இல்லத்துக்கு தீ வைக்கப்பட்டது. ட்ரம்ப் எழுச்சிக்கு பிறகு சித்தாந்த ரீதியாக அமெரிக்கா பிளவுபட்டு இருக்கிறது. சித்தாந்த மோதல் அதிகரித்துள்ளது. அமெரிக்காவில் தீவிர தேசியவாதத்துக்கும் மிதமான தேசியவாதத்துக்கும் இடையே, அதாவது எக்ஸ்ட்ரீம் நேஷனலிசத்துக்கும் மாடரேட் நேஷனலிசத்துக்கும் இடையே முரண்கள் கூர்மையடைந்துள்ளன. அதன் வெளிப்பாடுதான் சார்லி கிர்க் படுகொலை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.